1050, 100, 1100, 150, 200, 1200, 1200.
சாலை 250, 250 கேள்வி, 250 கேள்வி, 250 கேள்வி.
சாலையோடைய 300, 300, 300, 300 ரூபாய் கேள்வி, 300 ரூபாய் கேள்வி.
சீலா 400 ரூபாய். 400 கேள்வி, 400 கேள்வி. 10,
நெத்திலியோட, நெத்திலியோட 300 ரூபா, 300 ரூபா.
420, 400.
கடைசி நெத்திலி 300 ரூபா, 300 ரூபா. நெத்திலி 300 ரூபா.
400 ரூபா. 400 இருக்கணும். 400. 350 கேள்வி. 60 ரெண்டு பேர், 70 ரெண்டு பேர்.
ஏ சீலாவட்டி 450, 450 கேள்வி.
400 ரூபாய். 400.
60, 70, 80, 480, 90, 500 ரூபா. 510, 20, 530, 40, 540, 50, 60, 560, 70, 570, 80, 580.
ரெண்டு பாறைகள் 500 ரூபாய். ரெண்டு பாறை 500 ரூபாய். 400 கேள்வி. 400 ரூபாய் கேள்வி. 410,
இதில் பாதி எடுக்கலாம், பாதி பாதி எடுக்கலாமே.
30, 40, 450, 450. எடுங்க. கேள்வி முடிச்சோம். நாளை
வாவல் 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 வாவல்.
250.
ஏ ஐல கேளுங்க. 400 ரூபா, 400 ரூபாய் கேள்வி, 400 ரூபாய் கேள்வி.
ஏ பாபருடா கேளுங்க. 700 ரூபாய். 600 ரூபாய் கேள்வி. 700. அதோடி போல வந்தாச்சு. 700. 700க்கு மேல மீன் பறந்தாச்சு.
வா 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 வா. 300 ரூபா, 300 ரூபா, 300, 300.
300 ரூபா.
சாலை 300.
அங்க போறப்பா இது எந்த சாலை
சாலை சைஸ் கொட்டை கொட்டை இருக்கு.
என்ன
ஏ சுரேஷ், இல்லை கறங்கு வா. உங்க பாத்து போற பக்கத்துல ஒதுங்கிட்டு வரப்பா. அதுல நின்னுங்க, அதுல நின்னுங்க.
ஏ சாலை கேளுங்க. 300 ரூபா, 300 ரூபா. ஆமா ஆமா.
400 ரூபாய்.
ஏ சாலை கேளுங்க. 300 ரூபா, சாலையுடைய 300 ரூபா. வேணுமா எடுங்க.
70, 80, 480, 90, 90க்கு மேல 500 ரூபாய்.
ஏ குத்து கேளுங்க. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபாய் கேள்வி, 200 ரூபாய் கேள்வி.
7 7 500 ரூபாய்.
210, 20,
ஆமா, 300 ரூபா. 250 ரெண்டு பேர். 60.
இப்போ 300 ரூபாய்யா?
300. 300க்கு மேல. 10. 10. 20. 320.
தள்ளுங்கம்மா, தள்ளுங்க. இல்ல, சுரேஷ், இல்ல, மீனை பூராப்பா, எத்தனை புள்ளி இருக்கா? வா, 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 வா. இங்க வா, இங்க கறக்கு வா, கறக்கு வா.
சாலை 300 ரூபா.
ஏ, சாலை கேக்குதா?
250 கேள்வி.
இல்ல, 300 ரூபா.
அப்படியா? 300 ரூபா. 300 யாருக்கு வேணும்? 300, 300, 300. சாலை 300 ரூபா. 300.
250 கேட்டேன்.
80. 280.
வேற கேள்வி இல்ல.
290.
50 மேல கேள்வி இருக்கா? 60, 60. 60 தான். கேளுங்க. கேட்கணும் மீன். 60 மேல கேள்வி உண்டா? 70. 70.
ரெண்டு பாறை 400 ரூபா.
270 மேல உண்டா? 80.
ரெண்டு பாறை 400 ரூபா.
280.
300. 350 கேளுங்க, 350. 350. 300 ரூபா கேளுங்க, 300 ரூபா. ரெண்டு பாறை 300 ரூபா. 300 ரூபா.
300 எழுது.
யாரு?
ஏ, 300 ரூபா யாருக்கு வேணும்? 300. ஏ, 300 யாருக்கு வேணும்?
ஏ, ஐநூறு கேளுங்க, 450. 450 கேள்வி. 450 கேள்வி.
ஏ, வா, வா, நெத்தலி ஊரு.
ஏ, கோணத்திலோடியா, கோணத்திலோடியா. ஏ, 250 கேளுங்க, 250. 250. 250. கோணத்தில் 250. 200 ரூபாய் கேளுங்க, 200 ரூபா. 200 ரூபா. கோணத்தில் 200 ரூபா.
150 கேள்வி. 150 கேள்வி.
ஏ, நெத்தலி, நெத்தலி.
ஏ, நெத்தலி கேளுங்க, 300 ரூபா. 300 ரூபா.
என்ன?
நெத்தலி 300 ரூபா.
250 ரூபாய் எழுது.
ஆ?
ஏ அம்மா இங்க வாங்க. 250 எழுது.
பைசா வாங்குங்க.
ஆ பைசா வந்தாச்சு.
ஏ குதுப்பு கேளுங்க. 500 ரூபா. 500 ரூபா.
அடுத்த குத்த கழுக 150 ரூபா.
500 ரூபாய் கேள்வி. 500 ரூபாய் கேள்வி. 510, 20, 530, 40, 50, 550, 60, 70, 570, 80,
150 150. 2-3 லாபம் வச்சு சாப்பிடலாம்.
நெத்தலி அண்ணா நெத்தலி.
90, 590.
150.
ஏ நெத்தலி வா, நெத்தலி நெத்தலி.
100 ரூபா.
ஏ நெத்தலி.
ஏ சாலை கேளுங்க.
100 ரூபா.
300 ரூபா.
அது வேற வச்சு.
100 ரூபா.
300 ரூபா. ரெண்டு புள்ளியா?
100 ரூபா.
இது அண்ணன் 600 ரூபா அவங்க சகாயராஜ் பேர் எழுதுங்க.
500 ரூபா. 100 ரூபா இடமா?
ஏ நெத்தலி நெத்தலி நெத்தலி.
ஏ சாலை கேளுங்க. 300 ரூபா. 300 ரூபா.
100 ரூபா.
சாலையுடைய 300 ரூபா.
100 ரூபா.
ஏ சாலை கேளுங்க. 300 ரூபா. 300 ரூபா யார் வேணுமா எடுக்கலாம். 300 ரூபா. 300 ரூபா எடுக்கீங்களா? 250 வேற ஆள் கேட்டாச்சு. 300 ரூபா வேணும் எடுங்க. ஏ முட்டி ஐல கேளுங்க. 300 ரூபா. 300 ரூபாய் கேள்வி. 310, 20, 330, 40, 50, 60, 70, 80, 90, 400 ரூபா. 410, 20, 420, 50, 450, 60.
80, 180, 90, 190, 200 ரூபா, 200 ரூபா.
40, 50, 2 பேர், 60, 560, 60 மேல.
10, 210, 210. கரங்கரனு கரங்கரனு 210.
எங்க வேலை போலியா? வேலை போலியா?
டைம் ஆகலையே.
நீ லீவு காய்ச்சல். ஆமாம், வீடு மணிக்குடி இருப்பு. இப்போ இருக்குது அம்பலபதியில் இருக்கு. ஆமாம், காலத்து எங்கே மீன் கடைக்கு காலத்து எந்த பார்த்தீங்கன்னா அங்கே 50 ரூபாங்கன்னு பாடி தானே தருவாங்க தங்க தெரியல. அதனால சும்மா வந்தேன்.
500 ரூபா கேள்வி. 500 ரூபா கேள்வி. 500 கேள்வி. 10, 20, 30, 530.
என்னுடைய ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டாக பார்ப்போம்.
400 ரூபாய்.
250, 250 கேள்வி. 250 கேள்வி.
350 கேட்டாச்சு.
ரெண்டு பேர். 60, 260, 70, 270.
300 ரூபா அவன்கிட்ட உள்ளது. நம்ம
250 எழுது.
300, 430, 430.
250 கேள்வி. 250 வேணுமா?
அங்க 250 எழுதப்பா.
250 வேணும் கேட்டு. 60, 260,
யாரு?
260.
260 கேளுடா. 270, 70 வேற 80, 280.
400 ரூபாய், 400 ரூபா.
400 ரூபா.
250, 90.
வாழை சீலா விட்டு 400 ரூபா. 300 ரூபாய் கேள்வி. 300 ரூபாய் கேள்வி. 10, 50, 350, 60, 70, 370, 80, 380, 90.
சுரேஷ்,
பைசா வாங்க. 300 ரூபா இருக்குதா? 300 ரூபா.
400 ரூபா.
200 ரூபா. 150ஆ கேள்வி. 150 கேள்வி. 150.
ஏ, குத்து கேளுங்க, 250.
குத்த கேளுங்க, 300 ரூபா. குத்த 300 ரூபா.
20.
200ஆ கேள்வி. 200 ரூபா கேள்வி.
50.
200 ரூபா.
250.
200 ரூபா.
சால குருவை. பாருங்க, 300, 300, 300, 300. சால 300. சால 300. 300. 300. 300. சால 300. 300.
ஒரு நாள் ஃப்ரீ.
எவ்வளவு?
300, 300.
300.
350, ரெண்டு பேர். 60, 70, 80, 380, 380.
பையன் வாங்க.
நெத்தலி, 300, 300, 300.
300, 300. பாருங்க, 300. பாருங்க, 300. சால 300. 300, யாருக்கு?
இந்த பையன்.
ஆமா.
அயில கேளுங்க, 400 ரூபா.
ஏ, குதுப்பு பண்ணாவோடியா, குதுப்பு பண்ணாவோடியா. ஏ, 500 ரூபாய், 500 ரூபா, 500 ரூபா. 400 ரூபா ரெண்டு பேர். 450, 60, 460, 70, 80, 480, 500 ரூபா, 500 ரூபா.
ஏ, 400 ரூபா.
யாரு?
நெத்தலி கூறு.
ஏ, நெத்தலி கேளுங்க, 300 ரூபா. நெத்தலி 300 ரூபா.
ஏ, 300 ரூபா. 300 ரூபா.
ஏ, நெத்தலி கேளுங்க, 300 ரூபா. 300 ரூபா. 250 கேள்வி. 250 கேள்வி.
ஏ, 250 கேளுங்க, 250. உங்களுக்கு எவ்வளவு? 250 கேள்வி.
ஏ, பாறை கேளுங்க, 300 ரூபா. ஏ, பாறை கேளுங்க, 300 ரூபா கேள்வி. 300 ரூபா கேள்வி. 310, 20, 330, 40, 50, 350, 60, 70, 370. கேள்வி இல்லையா உங்களுக்கு? ஏ, சாலை கேளுங்க, 300 ரூபா. 250 கேள்வி. 60, 260, 70, 80, 280, 90, 290.
ஏ, கேளுங்க, 300 ரூபா. பாறை 300 ரூபா. ஜோசப் பைசா உண்டா?
ஏ, குத்த கேளுங்க, 300 ரூபா. குத்த 300 ரூபா. 250, 250, 250 கேள்வி.
300 ரூபா.
250 கேள்வி.
300, 300 இறக்கணும். 300, 300. 300 ரூபா.
ஏ, சாலை கேக்குதா பாருங்க.
ஏ, 250.
எது, அதான் இதா?
ஏ, சாலை கேளுங்க, 300 ரூபா. 300 ரூபா. சாலை 300 ரூபா. 250 கேள்வி. 250 கேள்வி.
எடுங்க, எடுங்க.
இந்தா சத்யராஜ்.
250.
ஓடியா, ஓடியா, சாலை துடிச்சு ஓடியா. ஓடியா, ஓடியா. என்ன 300 தட்டுட்டா?
ஏ, 250, 250.
சாலை கேக்குதா பாருங்க, சாலை கேக்குதா பாருங்க.
250 கேள்வி.
சரி.
இன்னும் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு.
இங்க 300 வரும். லக்கு, லக்கு, லக்கு வாங்கி தரேன்.
பைசா வாங்கிடுங்க, பைசா வாங்கிடுங்க. நாலு பேர் கேட்டு 250.
ஏ, 250.
நாலு பேர் 250.
250.
வேணுமா? எடுங்க.
250.
ஏ, குத்த கேளுங்க, 250. குத்த 250. குத்த 250. 200 கேளுங்க, 200 ரூபா. 200 ரூபா. குத்த 200 ரூபா.
500, 500 ரூபா. 400, 400 கேள்வி. 400, 410, 20, 30, 40 வை, 50 வை, 60 வை, 70 வை, 80 வை, 480.
பார்க்காதீங்களே, 400 ரூபாய்க்கு உரியவனா கேட்டானே.
இவன் கேட்டா. ஏடே, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா.
ஏ, குத்த கேளுங்க, 200 ரூபா.
400, 350, 350, 350. 300 ரூபாயா? 300 ரூபாயா கேள்வி.
ஏ, குத்த கேளுங்க, 200 ரூபா. 200 ரூபா. 200 ரூபா எடுங்கம்மா, நிறைய கிடக்குல. 200 ரூபாய் பத்தாதா 150 ரூபாய்க்கு?
150.
ஏ நெத்தலி வா, நெத்தலி யாருக்கு வேணும்?
தாங்கண்ணே தாங்கண்ணே.
யாருக்கு யாருக்கு யாருக்கு?
ஏய் 150.
நெத்தலி. நெத்தலி யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? வா வா வா. இன்னைக்கு ஒரு நாள் தான் நெத்தலி, நாளைக்கு வராது. வா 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 வா.
ஏ குத்த கேளுங்க 200 ரூபா. 200 ரூபா. குத்த 200 ரூபா. 150 கேள்வி.
பாருங்க, ஐட்டங்களெல்லாம் நல்ல ஐட்டங்கள்.
150 கேள்வி. 60, 160, 70, 170, 80, 180.
500 ரூபாய். 500, 500 ரூபாய். 400 கேள்வியா?
ஏ நெத்தலி யாருக்கு வேணும்? வா நெத்தலி.
400 கேள்வியா? 400.
ஏ நெத்தலி வா, நெத்தலி.
சௌரியம்மா
ஏ சாலை கேளுங்க 250, 250.
கேளு. 400 ரூபாய்.
2 முட்டி 5 முட்டி
400 ரூபாய்.
ஏ நெத்திலி கேளுங்க 300 ரூபா.
400, 400, 350, 350, 350, 350,
நெத்தலி 300 ரூபா. 650, 250, 250 கேள்வி. 250.
அதுக்கு வேணும் அப்படியே வெட்டு வெட்டு நிற்கு.
350, 300 கேள்வி. 300 கேள்வி.
150 கேள்வி. 150 கேள்வி. 60, 160, 70, 170, 170, 80, 180, 90, 190. ஏ குத்த கேளுங்க 200 ரூபா. 200 ரூபா.
300 ரூபா.
குத்த 200 ரூபா.
300 ரூபா.
200 ரூபா கேள்வி.
300 ரூபா.
200 ரூபா கேள்வி.
300, 250, 250, 250, 260, 260.
200 ரூபா. 200, 200, 150, 150, 150, 60, 70, 170,
4 பாறை கேளுங்க. 400 ரூபா. 4 பாறை 400 ரூபா.
200.
400 ரூபா. 4 பாறை 400. 4 பாறை 400.
ஏ குத்த கேளுங்க 250, 250, 250, 200 ரூபாய்ங்க.
400,
200 ரூபா. 200 ரூபாய் கேள்வி.
360, 360, 370,
200 ரூபாய் கேள்வி.
ஏ லாஸ்ட் நெத்தலி யாருக்கு வேணும்?
370, 370.
ஓகே வாழண்ணா.
ஏ அடுத்த குத்த கேளுங்க 250, 250, 200 ரூபாய் கேள்வி. 200 ரூபாய் கேள்வி.
ஆ எடு எடு. ஆ நெத்தலி யாருக்கு வேணும்? வா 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 வா.
ஏழு 450, 450, 400 ரூபா.
லாஸ்ட் நெத்தலி.
பாறை 400 ரூபா. பாறை 400 ரூபா. பாறை 400. 350, 350,
ஏ நெத்தலி கேளுங்க 250. 250. நெத்தலி 250.
லாஸ்ட் மீன் லாஸ்ட்.
நெத்தலி 250.
300 ரூபாய்.
200 ரூபாய் 200 ரூபாய். 200 ரூபாய் கேள்வி. 200, 210, 20, 230, 40, 50, 250, 60, 70, 270.
250, இது 300. எடுவா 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 300. வேண்டாமா? அவன் கொடுக்கானா? எடு. எடுத்துரு.
ஓடியா ஓடியா.
350 மணா 150. நண்டு கேளு, நண்டு கேளு. 500 ரூபாய். நண்டு 500 ரூபாய்.
ஏ ஐநூறு கேளுங்க 400 ரூபா.
நண்டு 500 ரூபாய்.
400 ரூபா.
நண்டு 500. நண்டு 500. நண்டு 500. 400 ரூபாய். நண்டு 400 ரூபாய். சும்மா கடை. 400. 400 ரூபாய். 400. 350.
ஏ ஐநூறு கேளுங்க 400 ரூபா.
350.
400 ரூபா.
என்னென்ன 300 ரூபாயா கேள்வி?
370, 370, 80, 90, 390, 400 ரூபா.
ஏழு 300.
410.
300 கேள்வி. 10, 20, 30, 40, 50, 50, 50, 60, 300.
ஏ குத்த கேளுங்க 200 ரூபா. குத்த 200 ரூபா. 200 ரூபாய் கேள்வி. 200 ரூபாய் கேள்வி.
350.
210, 210, 220, 30, 230.
350. 300 ரூபாய். 300 ரூபாய். 300. 300 ரூபாய். 250.
260.
300 ரூபாயா கேள்வி.
250 கேளுங்க 250. நெத்தலி 250.
270 கேள்வி.
250.
270.
200 ரூபாய் கேள்வி. 200 ரூபாய் கேள்வி.
270, 80, 280. 300 ரூபாய். 300 ரூபாய்.
ஏ குதுப்பு ராணி சீலாவடியா 300 ரூபா.
300 ரூபாய்.
300 ரூபா.
இதுவும் குதுப்பு சீலா தான் 300.
இதுவும் 300 ரூபா தான்.
300 ரூபாய்.
இதுவும் 300 ரூபா.
250.
300 ரூபாய் கேள்வி.
250.
300 ரூபாய் கேள்வி. 300 ரூபாய் கேள்வி. 300 மேல 310, 320, 320 மேல 30, 40.
250.
340.
250.
340, 340.
அங்க கூடுறது இங்க கேட்டா
250.
இதுல சார் ஏழு நம்பர்லாம் இருக்கா?
ரூபாய். சிலேப்பியா 200 ரூபாய். என்ன?